News of the week நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த முறை Nelson Xavier அவர்களோடு பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு வந்து Electoral bonds. இந்த Electoral bonds வந்து பெரிய விஷயமா ஒரு ரெண்டு நாளாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன பிரச்சனை எலக்டோரல் பாண்ட்ஸில்? இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, அந்த பாண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணதெல்லாம் வந்து இல்லீகல்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். ஓவர் டு Nelson. வணக்கம் Nelson.
வணக்கம்மா.
என்ன பிரச்சனை Nelson? Electoral bonds ஏன் இவ்வளோ ஒரு ஃபஸ்? என்ன பெரிய பிரச்சனை? ஒரு பாண்ட்ஸ் அவ்வளோ முக்கியமா?
இல்ல, Electoral bonds வந்து பிரச்சனை முக்கியம் இல்லைங்கிறத தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பிரச்சனை ரைஸ் ஆகும் போதே எல்லாரும் திரும்ப திரும்ப சொன்னது, உங்களுக்கு ஒருத்தர் காசு ரெண்டு ஒரு லஞ்சம் பரிமாறப்படும் போது லஞ்சம் கொடுக்கிற தரப்பு யாரு, லஞ்சம் வாங்குற தரப்பு யாரு, இந்த ரெண்டும் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறது அடிப்படை.
ம் லஞ்சன்றதே வந்து யாருக்கும் தெரியாம கொடுக்கறது தானேங்க. அதை ஏன் கொடுக்குற லஞ்சம் கொடுக்குற தெரியணும் தெரியக்கூடாதுன்னு?
ஆஹ் இப்போ நான் நான் எப்படி கேட்கிறேன் இந்த கேள்வியை, டிடிவி தினகரன் வந்து ரெட்டை இலையை மீட்பதற்கு ஆஹ் லஞ்சம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 வழக்கு வந்து அவர் மேல பதியப்பட்டது.
ம்
யாருக்கு லஞ்சம் கொடுத்தார், இவர் தான் லஞ்சம் கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்
யாரோ ஒருத்தருக்கு லஞ்சம் கொடுத்திருக்காரு இல்லையா, அந்த லஞ்சம் கொடுத்தவர் யார் அப்படிங்கிற தகவலை சொல்லாமலேயே டிடிவி தினகரன் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ம் ம்
அப்போ லஞ்சம்ங்கிறதே ஒரு முறைகேடான செயல், ஆஹ் ஒரு சட்டத்திற்கு புறம்பான செயல்னு நீங்க சொன்னாலும் சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபட்ட ரெண்டு தரப்பு யார் அப்படிங்கிறது தெரிய வேண்டியது ஒரு ஜனநாயகத்துல அடிப்படையான விஷயம்.
ம் கரெக்ட்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை எதிர்த்து வழக்கு தொடரும் போது இந்த தேர்தல் பத்திரங்கள் யார்கிட்ட இருந்து வேண்டுமானாலும் நீங்க வாங்கிக்கலாம், ஆனா யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோங்கிற சொல்ல வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற இந்த அபாயம், இது வந்து ஒரு பெரிய அபாயத்திற்கு உண்டான ஒண்ணு.
ம் மாஸ்கடானது.
ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆறு ஆண்டுகள்ல இதுவரை விற்கப்பட்டிருக்கிற தேர்தல் பத்திரங்கள்ல இவங்க எல்லாரும் அமௌண்ட் சொல்லிட்டு இருக்காங்க, எத்தனை ஆயிரம் கோடிகள்னு. ஐம்பத்தி ஆறு சதவீதம் பாஜக மட்டும் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனா மோர் தென் பிப்டி பர்சன்டேஜ்.
More than fifty.
இன்னும் அவங்களோட மற்ற ஆலி வேற வேற கட்சிகள் பேர்ல வாங்கினதெல்லாம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம். இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதே பாஜக கருவு பணத்தை ஆஹ் சட்டப்பூர்வமாக ஒரு கட்சிக்கு வர வச்சுக்கிறதுக்கான முயற்சி மாதிரி பார்க்கப்படுது.
ஒருவேளை கருப்பு பணம் ஒழிப்பு, நான் கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிருவோன்னு சொன்னது இதுதானா? இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சு இப்படி ஒயிட் ஆக்கிடுவோன்றதுதான் சொன்னாங்களான்ற கேள்வியும் எழுது இதன் மூலயமா.
இதுல என்ன இன்னொரு பெரிய சிக்கல்னா, இது எல்லா கட்சிகளும் தானே இதுல பலன் அடைஞ்சிருக்காங்க, இது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க?
ஆமா ஆமா ஒரு ஆமா இப்போ பா பாஜகவில இருந்துமே அந்த குற்றச்சாட்டு வந்து சொல்றாங்க திரும்ப. அப்போ நாங்க வந்து பண்ணது தப்புன்னு சொல்றீங்கன்னா, இப்ப எங்க நீங்க ஒரு அறுநூறு கோடி வாங்கியிருக்கீங்க, நீங்க ஒரு நானூறு கோடி வாங்கியிருக்கீங்க, நீங்க ஒரு ஐம்பத்தாறு கோடி உங்ககிட்ட இருக்கு, எங்க நீங்க சொல்லுங்களேன் பாப்போம் அப்படின்னு வந்து, இப்ப நான் திருடனா நீயும் திருடன் தானே அப்படின்ற பாலை திருப்புற ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆமா, மாநில கட்சிகள்ல தேர்தல் பத்திரங்கள் வாயில அதிகமா நிதி திரட்டினது திமுக.
ம்
ம் நீங்க எப்படி இப்ப நீங்க பாஜகவுக்கு வைக்கிற எல்லா குற்றச்சாட்டுகளும் திமுகவுக்கு பொருந்தும் தானே?
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இல்ல நீங்க சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க? திமுகவும் இதே மாதிரி ஒரு ஊழல் கருப்பு பணத்தை எலெக்ஷன் பாண்ட்ஸ் மூலம் வாங்கிட்டாங்களா?
தி என்னை எதுலையாவது கோத்து விட்டு நான் பேசணும், வம்புல மாட்டேன். திமுக வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினெட்டுல இருந்து இந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குற விளையாட்டுகள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களா?
கூவத்தூர் பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கும் பொழுது மு க ஸ்டாலினுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ பாஜக வந்து ரிச்சி ஸ்ட்ரீட்ல போயிட்டு வந்து நம்ம ரெண்டு பெரிஃபெரல்ஸ் பிடிச்சிட்டு வருவோம், you USB fan பிடிச்சிட்டு வருவோம், ஹேண்டல்டு எலக்ட்ரிக் ஆப்ரேட்டர் பிடிச்சிட்டு வருவோம்னு ஷாப்பிங் போயிட்டு பிடிச்சிட்டு வர்ற மாதிரி போயிட்டு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏக்களை பிடிச்சிட்டு வந்திருக்கும். He never did that. யாரையும் வந்து பேரம் பேசியோ மிரட்டியோ எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, இந்த கட்சியை உடைக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி பண பரிவர்த்தனைகளில் வந்து திமுக ஈடுபட்டதற்கான சாட்சியங்கள் எதுவும் இல்லை, ப்ரூஃப் எதுவும் இல்லை, குற்றச்சாட்டு கூட எதுவுமே கிடையாது.
எதுவும் இல்லை.
பெரும்பான்மையா வந்து திமுக மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, நீங்க என்னப்பா ஏதாவது பண்ணி ஏன் ஆட்சியை பிடிக்க மாட்டீங்களா, இதெல்லாம் நீங்க பண்ணிருக்கலாமேன்ற ஃபீலர்ஸ் நிறைய பேர் கொடுத்தும் கூட they never did that. நீங்க இதே நியாயத்தை வந்து நீங்க பாஜகவுக்கு பொருத்த முடியுமா? இப்போ ஒரு ஒரு காசு உங்களுக்கு வருதுன்னு வைங்க, எலக்டோரல் பாண்டா வர்றது வந்து மோடி என்ற தனி தனி நபருக்கு வரல, அமித்ஷான்ற தனி நபருக்கு வரல, பாஜக இருக்கக்கூடிய எந்த தனி நபருக்கும் இது வரல, மாறாக பாஜக என்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வருது.
எஸ்.
இப்போ பாஜக என்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியா இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்குன்றதையும் திமுக என்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்றதையும் ஒப்புமைக்குள்ள வைக்கவே முடியாது.
ம் ஓகே.
நீங்க ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய குறைகளையோ ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய செயல்பாடுகளையோ வந்து ஒட்டுமொத்த ஒரு பார்ட்டி பண்ணுன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்போ பாஜக கட்சி உடைச்சிருக்காங்களா, கட்சியை உடைச்சிருக்காங்க, குதிரை பேரத்தில் ஈடுபட்டிருக்காங்களா, ஈடுபட்டிருக்காங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டை என்ன பண்ணாங்க கர்நாடகாலன்னு தெரியும், வெவ்வேறு இந்தியா கூட்டணி இருக்கிறவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும். இப்போ நீங்க அதையும் ஒரு மாநில கட்சியும் கொண்டு சேர்த்து போய் வைக்கிறது என்னன்னா, நீ நீ நீங்க மட்டும் தப்பு பண்ணலையா அவங்க பண்ணாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய வேலையை பார்த்திருக்க பாஜகவை ஏதோ ஒரு வகையில சேஃப்கார்டு பண்ற ஒரு யுக்தி மாதிரி இது இருக்கு.
ம்
உதாரணமா இப்ப இவங்களுடைய சங்க் ஆஃப் மணியும் இவங்களோடதும் வந்து எந்த வகையிலையும் கம்பேரபிள் கிடையாது. இன்னொன்னு, ஒரு நானூறு கோடியை வச்சுக்கிட்டு ஒரு உதாரணம் சொல்லிட்டு, இப்ப என்கிட்ட நானூறு கோடி இருக்குன்னு வைங்க, நான் போய் இன்னைக்கு ஒரு பத்து கட்சியை நான் விலைக்கு வாங்க போறேன்னு சொன்னா சிரிக்க மாட்டீங்களா நீங்க?
ஆ சிரிப்போம்.
சிரிப்பாங்க. ஒரு எம்எல்ஏ ஒரு ஒரு எம்எல்ஏ தொகுதியில இருந்தோ அல்லது ஒரு மூணு நாலு எம்எல்ஏ தொகுதியில இருந்தோ ஒரு நாளே கான்ட்ராக்ட்ல எடுக்கக்கூடியது நானூறு கோடி, அது ஒரு மேட்டரே கிடையாது உண்மையில. அது ஒரு அது அதை பத்தின விவாதங்கள் வந்து வரவேற்கப்பட வேண்டும், தேவை. ஆனால் அதை ஒரு சாக்காக வைத்து பாஜக வந்து இதற்கான வழிவகையை பண்ணி விட்டாங்க இல்லையா?
ம்
அந்த டிரான்ஸ்பரன்சின்னு ஒண்ணு இருந்தது, அந்த டிரான்ஸ்பரன்சி எப்படி காலியாச்சு, யாரு கொடுக்குறாங்க என்னன்றது தெரியும்.
ம்
கம்பெனிஸ் ஆக்ட் படி மூணு வருஷம் தொடர்ந்து ஆஹ் நல்ல லாபத்துல இருக்கிற கம்பெனிஸ் தான் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு சட்டம் இருந்தது. அப்படிலாம் லாபத்துல இருக்க கம்பெனி எல்லாம் வந்து கொடுக்க வேண்டாம், நீ நட்டத்துல ஓடிட்டு இருந்தாலும் கொடுக்கலாம். எப்படி உங்கள்கிட்ட நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு, நீங்க ரொம்ப நஷ்டத்துல இருக்கிறீங்க, நீங்க எப்படி காசு கொடுக்க முடியும்? நீங்களே பிச்சை எடுக்கிறீங்கன்னா எனக்கு எப்படி நீங்க பிச்சை போட முடியும்? பிச்சைன்னு கொச்சை சொல்ல சொல்ல உதாரணத்துக்கு சொல்றேன், எப்படி போட முடியும்? அப்போ நீ நஷ்டத்துல போனாலும் பரவாயில்ல, நீங்க எனக்கு காசு கொடுக்க முடியும்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுதுன்னா அது ஏதோ ஒரு மறைமுக தேவை இருக்கும் இல்லையா? கன்னி பருவத்திலே படத்துல வந்து பாக்யராஜ் வந்து ஸ்மோக் பண்ணிட்டே வந்து சொல்லுவாரு, ருசி கண்ட பூனை சும்மா விடாது, ஒத்துக்கிட்டு வந்தா உனக்கும் சம்மதம் எனக்கு சந்தோஷம்ட்டு ஒரு மாதிரி ப்ரொவோக் பண்ணிட்டே இருப்பாரு வடிவுக்கரசிய. கிட்டத்தட்ட அது மாதிரி தானே, நீங்க லாஸ்ட்ல போறீங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நீங்க எங்களுக்கு டொனேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க எந்த வகையில வேணா ஹெல்ப் பண்ணுவோம், எப்படி வேணா உதவி பண்ணுவோம், வெய்வ் ஆஃப் பண்ணுவோம், நிறைய லோன்ன்ற மறைமுக டீலிங் நடந்திருக்கும் இல்லையா? இப்ப நீங்க அது நேஷன் வைடாக நடந்திருக்கிறதை வந்து அவர் பார் அதிமுக ஆறு கோடி வாங்கியிருக்கு பார் அப்படின்றத வந்து அதிமுகவையும் பாஜகவையுமோ இல்ல பாஜகவையும் ஒரு பதினஞ்சு கோடி வாங்கியிருக்க கட்சின்னு நீங்க சொல்லுறதுக்கு வந்து முகாந்திரம் இல்லைன்னு சொல்ல வர.
ஒரு அரசியல் கட்சி அதை நான் வழி நடத்துறதுக்கு, அந்த கட்சி இயங்குறதுக்கு பல்வேறு தரப்புகிட்ட இருந்து நன்கொடை வாங்குறது தவிர்க்க முடியாது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தொடங்கப்பட்ட திமுக தொடர்ச்சியா பல்வேறு இவங்க எல்லாம் பாஜக எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ குற்றச்சாட்டுங்கிறது வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக நீங்க ஏன் நிதி பெற்றீர்கள் அப்படிங்கிறது இல்ல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கிளைம் பண்றாங்கல்ல, நான் ஒரு அரசியல் கட்சி நடத்துறேன், தார்மீகமா சட்டப்பூர்வமா நடத்துறேன், அரசு அரசுக்கு வருமான வரி காட்டுறேன், வெளிப்படையா நான் சொல்றேன்.
ம் நிதி வாங்குறதையும் வெளிப்படையா சொல்றேன்.
அப்படி நான் யாரிடமிருந்து நிதி பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்ல முடியாத இந்த தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக வருகிற நிதி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக தலைவர் ஸ்டாலின் அறிக்கை விடுறாரு.
ம்
அடிப்படையில நீங்க கட்சியோட கட்சியோட கொள்கையா ஒன்னு அறிவிக்கிறீங்க, அதேதான் மார்க்சிஸ்ட் கட்சியும் அறிவிக்குது.
ம் ம்
ஆனா கட்சியோட கொள்கையா திமுக அறிவித்து விட்ட பிறகு அந்த திட்டத்திலே நீங்க வந்து நிதி பெற்றிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது கொள்கைங்கிறது ஒண்ணு, ஆனா கட்சியை நடத்துறதுக்கு இந்த நாங்க இதை யூஸ் பண்ணிக்குவோங்கிறது முரணா இல்லையா? இந்த இடம் தான் திமுக மேல நோக்கி எழுப்பப்படுகிற எழுப்பப்படுகிற மிக முக்கியமான கேள்வி இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதற்கு திமுக என்ன பதில் சொல்றதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்ல, இது ஒரு ஒரு விவாத பொருளா இருக்கு. என்னோட இது என்னன்னா, நீங்க திமுக திமுக மேல இது ஒரு குற்றமா சொல்லுங்க, அதிமுக மேல குற்றமா சொல்லுங்க, தமிழ்நாடு காங்க இந்திய காங்கிரஸ் மேல இது ஒரு குற்றமா சொல்லுங்க. ஆனால் இந்த குற்றங்கள் வாயிலாக பெர்பெச்சுவேட்டர் ஆஃப் கிரைம்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு.
எஸ்.
நீங்க குற்றம் பண்ணியிருக்காங்களா, பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆர்பிட்ரியா, இது ஏங்க பண்ணீங்க, நீங்க பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இதை நீங்க ஒரு ஏன் நீங்க வாங்க மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்க மட்டும் இப்படி சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து பாஜகவை கண்டிக்க வந்து தார்மீகம் இருக்கா? இந்த கேள்விகள் எல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு, ஒரு கட்சி, ஒரு ஜனநாயக கட்சிக்கு, ஜனநாயகத்தை நம்பக்கூடிய ஒரு கட்சிக்கு கேட்கறது சரி.
இல்ல இந்த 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 தேர்தல்
ஆனால் that doesn't equate இதை இதை செய்த இதை வந்து ஒரு டிராக்கோனியன் லாவா கொண்டு வந்து கிரானிக் கேபிட்டலிசத்துக்கு வந்து வழிவகுத்த, இதற்கு பிள்ளையார் சுழி போட்டு விட்ட பாஜகவுக்கு வந்து எந்த வகையிலும் வந்து இந்த கேள்வி வந்து இந்த ஒப்புமை வந்து ஆஹ் கஷ்டத்துக்கு கொடுக்காதவங்க.
இல்ல இந்த ஒப்புமை இப்போது பாஜக தரப்பை பலப்படுத்துறது தான் உதவுங்கிறனால இந்த கேள்வியை கேட்பதுமே நியாயம் இல்லைதான்.
ம்
ஆனா இந்த கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்படுகிற போது அடிப்படை காரணம் வந்து காங்கிரசுக்கு அடுத்து ஓரளவுக்கு அமௌண்ட்ல வந்து dmk அந்த இடத்துல அடிப்படையில் ஆளுங்கட்சிகள்ங்கிற அடிப்படையில தேர்தல் பத்திரங்கள் பெரிய லெவல்ல அவங்களுக்கு பயன் கொடுத்துருக்கலாம்.
ம்
சுப்ரீம் கோர்ட் இது ரொம்ப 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 என்ன சொல்றது, கண்ணியமா வார்த்தைகள்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா அந்த இன்டென்ட் அவங்க தீர்வு படிக்கும் போது இன்னும் இன்னும் மோசமாவே இறங்கி கேட்டிருக்கலாம்.
ம் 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 ம்
ஏய், எப்படியா உங்களுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ஒருத்தன் கொடுக்குறான், கொடுத்துட்டு அவன் யார் கொடுத்தான் அப்படிங்கிற தகவலே சொல்ல தேவையில்லைன்னா நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வருகிற போது நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரி திருப்பி செய்வீங்க? அடிப்படையில ஒரு நல்ல அரசு கட்சியை ஊக்குவிக்கிறதுக்காக வழங்கப்படுகிற நிதியா? அதுவும் இந்த நிதி வழங்கப்படுறதுக்காக கார்பரேட் ஆக்ட்ல நீங்க ஒரு திருத்தத்தையே கொண்டு வர்றீங்கன்னா நஷ்டத்துல இயங்குகிற ஒரு நிறுவனம் நஷ்டத்துல தன்னோட நஷ்டத்தை பத்தி கவலைப்படாமல் ஒரு கட்சிக்கு நிதி வழங்குதுன்னா அந்த நிறுவனம் எப்படி ஒரு முறையான நிறுவனமா இருக்கும்?
ம் ம்
அது ஒரு ஃபோர்ஜ் நிறுவனமா இருக்கும், அது ஒரு க கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்க நிறுவனமா தான் இருக்கும்.
ஏதோ ஒரு வகையில இவங்களோட பினாமி நிறுவனமா இருக்கலாம்.
எஸ், பினாமி நிறுவனத்தின் வாயிலாகவே தன்னோட பணத்தை தனக்கே கொண்டு வந்து சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு முறையா இருக்கும் இல்லையாங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஆமா,
ஆனா இந்த முடிவு, இந்த தேர்தல் தீர்ப்பு, சாரி, இந்த நீதிமன்ற தீர்ப்பு தேர்தலை பெரிய லெவலில் பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பர்சன்ட் கூட பாதிக்காது. ஒரே ஒரு பர்சன்ட் கூட நான் பாதிக்காதுன்னு சொல்றேன். காரணம் என்னன்னா, நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐ வந்து ஒட்டுமொத்தமா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபர்னிஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஃபர்னிஷே பண்ணுன்னு கூட வைங்க, ஒரு சம்பந்தமே இல்லாம மோடியையோ அமித்ஷாவையோ பாஜகவையோ எந்த வகையிலுமே அறிந்திராத, நேரடியா பார்த்திராத ஒருத்தருக்கு கூட பாஜகவிற்கும் அதானிக்கும் இருக்கக்கூடிய அந்த நெக்ஸஸ் தெரியும். பாஜக அம்பானி அவங்களோட இருக்கக்கூடிய டீலிங்ஸ் எல்லாமே தெரியும். அதானி நீங்க அதானியும் காங்கிரஸும் கூட்டுல இருக்காங்க, அதானி வந்து ராகுல் காந்தியை பேக் பண்ணாருன்ற ஒரு வாதத்தை நம்ம ஒரு ஒரு விளையாட்டுக்கு கூட சொல்ல முடியாது. அப்போ இது இந்த இந்த காசையெல்லாம் தாண்டியும் கூட இன்னும் சில ஃபேவர்ஸ் வந்து அந்த சைட்ல இருந்து இங்க வரும், இங்க இருந்து அங்க போகும். அவங்க the existing hand in hand அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ஆயிரம் கோடின்றது வந்து வெறும் நம்பர்ஸ். இவங்களுக்கு வந்து நீங்க தவறானா தவறு, பிரச்சனையான பிரச்சனை, பாஜகவுக்கு ஒரு சின்ன செட்பேக் ஆனா செட்பேக் கண்டிப்பா அவங்க நோக்கி கேள்விகள் வரும். ஆனா அந்த ஆவரேஜான பாஜக ஓட்டர் இவங்க காசை டீல் பண்றாங்களா இல்லையான்றது கவலை கிடையாது. ஹிந்து ராஷ்டிரமா மாத்துறாங்க, நான் இந்து ராஷ்டிரத்துக்கு நான் ஆதரவா இருக்கேன் அப்படின்ற அந்த பாப்புலிஸ்ட் மைண்ட் செட்டை வந்து பாஜக அறுவடை பண்ணிடுறாங்க. ஒன்று. இன்னொன்னு, உங்க எதிர்க்கிறவங்களுக்கு வந்து இந்த நம்பர்ஸ் மேட்டரான மேட்ரு கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து நான் பாஜக நல்லது பண்ணா நான் பாஜக ஓட்டு போடலான் இருக்கேன், நல்லது பண்ணலான்னா நான் போட மாட்டேன் அப்படின்ற பாயிண்ட்ல இருந்து இந்தியா ரொம்ப நகர்ந்து போச்சு. பாஜக நல்லதே பண்ணலைன்னா கூட நான் பாஜகவுக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஒரு ஓட்டர்ஸ் நகர்ந்துட்டாங்க. இந்த தேர்தலை வந்து இந்த எலக்டோரல் பாண்டெல்லாம் வந்து தீர்மானிக்கவே தீர்மானிக்காது. எனக்கு இப்ப இருக்கிற ஐயப்பாடு ஒண்ணு, இதுல அவங்களுக்கு எதிராக ஒரு சட்டம் வரப்போகுது, அவங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு தீர்ப்பு வரப்போகுதுன்னா எந்த வகையிலையாவது கவர்னர்களை வாங்கியாவது, நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வந்து கவர்னர் ஆசை காட்டியாவது, ஏதோ ஒரு வகையில மிரட்டியாவது, இன்னும் சாமபேத தான தண்டை என்ன வகையாவது போய் அந்த தீர்ப்பை வந்து எதிர்க்கக்கூடிய ஹிஸ்டரி வந்து பாஜகவுக்கு இருக்கு. சபரிமலை தீர்ப்புல கூட வந்து மோடி என்ன சொல்றாரு, கூலா வந்து இது வந்து நீதிமன்றமா நாடாளுமன்றமான்றத பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஜுடிஷியரியை கேள்வி கேட்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு வந்து அவங்க நவுந்து போறாங்க. அப்போ ஏதாவது ஒரு தீர்ப்பு வந்தா கூட இந்த தீர்ப்பை நாங்க மதிக்க போறது கிடையாது, இந்த தீர்ப்பை நாங்க மீற போறோன்ற மென்டாலிட்டி வந்து பாஜகவுக்கு இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வருது, இந்த தீர்ப்பு எப்படி இவங்க வர விட்டாங்க, எப்படி இது அலோவ் பண்ணாங்க, இவங்களோட ஹிஸ்டரி வந்து அந்த மாதிரி இல்லையே அப்படின்னும் போது இந்த டைமிங் ஆஃப் தீர்ப்பு வந்து தங்களுக்கு சாதகமாக ஏதோ ஒரு வகையில் இதை மாத்துறதுக்காக பண்றாங்களான்ற ஐயம் இருக்கு.
எனக்கு இதுல இந்த தேர்தல் பத்திரங்கள் வாயிலா பெறப்படுற நிதியை வச்சு நீங்க அதிகாரப்பூர்வமா எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க முடியாது. நீங்க எல்லாமே லீகல் மணி எங் யார்கிட்ட இருந்து வந்ததுங்கிறதா உங்களுக்கு தெரியாதே தவிர மற்ற எல்லாமே பினான்சியல் பேங்க் டிரான்சாக்ஷன் தான்.
ம். ஆமா.
ஸோ இந்த அஞ்சாயிரம் கோடி ஆறாயிரம் கோடியை வச்சு பாஜக பெரிய மாற்றங்களையோ தேர்தல் பெரிய செலவுகளை எல்லாம் செஞ்சிட முடியாது. ஆனா இங்க இருக்கிற சிக்கல், தான் நினைக்கிற தான் விரும்புகிற மாதிரியான ஒன்றை மரபையும் அறத்தையும் மீறி சட்டப்பூர்வமாகவே வளைக்க முடியும்னு நினைக்கிற இந்த பத்தாண்டு கால ஆட்சி அவங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஒரு எனர்ஜி கொடுத்திருக்கு இல்லையா, அது அதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அடி கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம். மிருக பலம் கொடுத்துருக்கு.
இது அதாவது இந்த அமௌண்ட் வந்து பெரிய தேர்தலில் விளையாட போகுது, கூட்டணி கட்சிகள் எல்லாம் விலைக்கு வாங்கிட போகுது அப்படி கிடையாது.
ஆமா, ஆமா. ம்.
ஆனா நீங்க என்ன வேணா செஞ்சிடலாம் அப்படிங்கிற புள்ளிக்கு நீதிமன்றம் எப்பயாவது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு இது.
ம். ம்.
அடுத்து இதே மாதிரி பிஎம் கேர்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது அந்த கதையை இதோட தொடர்ந்து வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது எப்படி வரும், இந்த செட்பேக் எப்படி பார்க்கலாம்னா, நீ இப்போ என்னன்னா பாஜக யோசிப்பாங்க, ஓ இப்படி வந்தா நீதிமன்றம் இப்படி தடை போடும்னா, அது போன முறை மக்களவையிலேயோ மாநிலங்களவையிலேயோ விவாதம் வந்துருங்கிறனாலேயே அது பினான்ஸ் பில்லா மாத்தி கொண்டு வந்தாங்க.
இப்ப இப்ப இது ஸ்டே, ஆமா, இதுக்கு ஸ்டே வாங்க மாட்டாங்கன்னு என்னங்க நிச்சயம்? இப்ப இதுக்கு எங்களுக்கு டைம், எனக்கு டைம் ஆகுங்க, இதை ஃபர்னிஷ் பண்றதுக்கு ஒரு நாலு மாசம் ஆகும்னா எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்தா என்ன வரலன்னா என்னன்ற மாதிரி கண்டிப்பா வரும் வரும்.
இல்ல ஏன் அவ்வளவு போடுறீங்க, இது இதுக்கு எதிராக ஒரு சட்ட திருத்த இதுக்கு எதிராக இதுக்கு எதிராக இதுக்கு எதிராக ஒரு சட்ட திருத்த மசோதாவே வருங்கிற நானு. தேர்தல்
அந்த மசோதாவை கொண்டு வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்குறவரு ஒரு நல்ல மாநிலத்துல கவர்னரா போவாரு.
தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிற அதிகாரத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடத்தை தட்டி விட்டுட்டு தான் ஒரு மத்திய அமைச்சரை நியமிச்சுக்கிறதுக்கு ஒரு அவசர சட்டத்தை மத்திய அரசால கொண்டு வர முடியும்னா இந்த அமௌண்ட் ஆறாயிரம் கோடி இந்த மசோதாலாம் ஒன்றுமே இல்லை, அது தாராளமாக அவர்களால் நகர்த்த முடியும்.
நாங்க பாத்துக்கிறோம். எல்லாம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஆனா இந்த உத்தரவு யாருக்கு வெற்றி இல்லை யாருக்கு வெற்றின்னு பார்க்கும்போது தேர்தல் பிரச்சாரங்கள்ல எந்த வகையிலும் அது பின்னடைவை ஏற்படுத்துமா? இல்லை.
இல்ல இல்ல ஏற்படுத்தும்.
ம்
இது வந்து பெரிய ஓட்டை வந்து தீர்மானிக்க கூடியது இல்லைன்னா இல்ல, ஓட்டர்ஸ் இது பண்ணாது. ஆனா ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு கொடுக்கும்.
ஓகே.
எந்த வகையிலனா இப்போ பாரத் ஜோடோ யாத்திரை பயங்கரமா நடத்துனாங்க, நடத்தியுமே அவங்களுக்கு வந்து ஐந்து மாநில தேர்தலில் வந்து வாவ் அப்படின்ற ஒரு வெற்றி கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட கமல்நாத்தோடைய கூத்துகள் எல்லாம் அவர் பண்ண பஞ்சாயத்துகள்லாம் ஒட்டுமொத்தமா விட்டாங்க, ஜெயிக்க வேண்டியதுலையுமே நவுந்து போனாங்க. அடுத்து இந்தியா கூட்டணியில வந்து நிறைய பிளவுகள். போன இப்போ நம்ம இந்த News of the வீக்ல போன வாரம் பேசுறோம், அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி எடுத்து பேசிட்டு இருந்தோம், அதுக்கடுத்து நிதிஷ்குமார் போறதை பத்தி பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வரிசையா வந்து அந்த கூட்டணிக்கு வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு செட்பேக் இருந்துகிட்டே இருந்தது. அந்த ஆப்டிக்ஸ்ல வந்து என்னப்பா அவங்க அவ்வளோ பலமா இருக்காங்க, ஒண்ணுமே இல்லையே, இவங்க அடி வாங்கிட்டே இருக்காங்கன்ற ஒரு ஒரு தொய்வு இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தொய்வில் நாங்க இல்ல, பதில் சொல்ற இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த புஷ் பண்றதுக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கும், தொடக்க புள்ளி.
ஒரு தொடக்க புள்ளி. ம்
இப்போ ஆஹ் விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் வந்து நீங்க சைனால ஒருத்தர் மேல கூட ஒரு பெல்லட்டு குண்டு பாயில, இங்க இருக்கிற ஆள் மேல பெல்லட் குண்டு பாயுது அப்படின்ற கேள்வியை காங்கிரஸ் கேட்க முடியும். ஏன் வந்து நீங்க அது தெரியல, கேட்க முடியும்னு சொல்றேன், கேட்கலாம், கேட்காமலும் போலாம்.
கேட்பாங்களா?
இந்த விவசாயிகள் போராட்டத்தை இது மாதிரி ஒன்று எடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து எலக்டோரல் பாண்ட்ஸ்ல வந்து இவ்வளோ தூரம் கிளீன் கவர்னன்ஸ் சொன்னீங்களே, எங்க ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டாவே சொல்றேன். இப்போ நீங்க காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்காங்க, அவங்கள அங்க போட்டு நான் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன், ஒழிக்கலைன்னா நான் என்னை எரிச்சிருங்கன்னு வந்து ராகுல் காந்தி சொன்னாரா? நீங்க தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் வாங்கியிருக்கீங்கன்னு ராகுல் காந்தியால கேட்க முடியும்னு சொல்ல வர தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
கேட்பாங்களா?
இது ஒன்று. இதற்கு அடுத்து என்னன்னா, இதோட இவங்க நிக்கல, இதனோட தொடர்புடைய கூடிய சங்கிலி தொடர் நிகழ்வா ஒண்ணு இருக்கு. காங்கிரஸோடைய யூத் காங்கிரஸினுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம as we speak again coming வெறும் இரநூறு கோடி ரூபா. அந்த இரநூறு கோடி வந்து அந்த வெறும்ன்ற வார்த்தை வந்து நிறைய இருக்கு, அதிர்ச்சியா இருக்கலாம்.
அதிர்ச்சியா இருக்கு.
அந்த உண்மையிலே வந்து எலக்டோரலி இல்லது பொலிட்டிக்கலி இரநூறு கோடின்றது ஒரு காசு கிடையாது. இரநூறு கோடி ரூபாய்க்காக வந்து நீங்க இது பண்ணி எதுக்காக நீங்க இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணல, நாற்பத்தஞ்சு நாள் இன்கம் ஐடிஆர் ஃபைலிங் வந்து டிலே பண்ணிருக்காங்கன்ற ஒரு அற்புதமான காரணத்தை கண்டுபிடிச்சி ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. And as we speak E D வந்து போயிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண போறாங்க. என் கேள்வி என்னன்னா, இது ரேட்டில் பண்ணாதுன்னு ஒரு வகையில் நாம நினைச்சாலும் ஐயோ சின்ன லெவல்ல ஒரு எதிர்ப்பு கூட வந்துடக்கூடாது, ஏன் இவ்வளவு பதட்டம்? அதான் நானூறு ஜெயிக்க போறேன்றீங்க, ராமர்லாம் கட்டிட்டீங்க, ராமர் கோயில்லாம் கட்டிங்க, ராமர் வேற உங்களை ஜெயிக்க வைக்க போறாரு, அதற்கப்புறமும் ஏன் இல்ல ஒருவேளை ராமர் கோயில் கட்டுனதுக்கு அப்புறமும் கூட இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா என்ன, ஏன் இவ்வளவு ஒரு பதட்டம்?
இல்ல, ராமர் மீது இல்லாத நம்பிக்கை வந்து இடி மேலையும் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மேலையும் வைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நம்பிக்கை வந்து எனக்கு தெரியல, அதை எப்படி பர்சீவ் பண்றதுனே வந்து தெரியல. எங்களுக்கு என்னன்னா ராமர் மேல வந்து அக்கறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமர் எங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுப்பாரு, ராமர் எங்களை ஜெயிக்க வைப்பாருன்னா நாங்க ராமரை பிடிச்சிப்போம். ஈடி மேல எங்களுக்கு வந்து ராமரை விட அதிகமான ஒரு அன்பு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எங்க சொன்னாலும் நாங்க போயிட்டு வருவாரு. அங்க போனா ராமர் காலில் நாங்க விழணும், இங்க வந்து இங்க காலில் ஈடி விழுந்து கிடக்கணும் பொழுது அவங்களுக்கு அந்த அஃபினிட்டி வந்து ஈடி மேல வந்து ஜாஸ்தி இருக்கும்.
தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவினுடைய பதட்டம் வெளில வருதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். நீங்க என்ன பாக்குறீங்க? இந்த தேர்தல் நெருங்க நெருங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? போன வாட்டி என்ன பண்ணாங்க? இதே மாதிரியான ஒரு சூழல். நான் திரும்ப அந்த போன தேர்தலுக்கு தான் போறேன்.
இப்ப நீங்க போன மாதிரின்னு சொன்னீங்க, போன மாதிரி அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்துருவாங்களா?
இன்னி இல்ல இல் வாய்ப்பு இருக்குங்க.
ஆ
நாம வந்து அது ஒரு எல்லியே நகையாடவே முடியாத ஒரு சூழல் இருக்கு. இப்பயுமே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பாப்புலிஸ்ட் மைண்ட் செட்டுக்கு என்ன தீனி போடணும், ஒரு பீப்புளை வந்து என்டர்டெயின் பண்ணி என்ன என்டைஸ் பண்ணி அது பண்ணலான்ற கைவச
நீங்க சொல்ற இந்த பாப்புலிஸ்ட் மைண்டுக்கெல்லாம் பெட்ரோல் விலை, கேஸ் விலை, வீட்டு வாடகை, கரண்ட் பில் இதெல்லாம் கிடையாதுங்களா? எனக்கு ரொம்ப நாளா டவுட் இருக்கு. நீங்க திரும்ப திரும்ப இந்த பாப்புலிஸ்ட் மைண்ட் வந்து இந்து ராஷ்டிரத்தை அமைச்சிட்டாங்கன்னா கரண்ட் பில் அவங்களுக்கு மட்டும் கம்மியாவா கொடுக்குறாங்க.
ஏங்க ஆமா ஆமாங்க ஆமாங்க நீங்க இவ்வளோ பிரச்சனை இருக்கு. உத்தர உத்தரப்பிரதேஷ்ல ராமர் கோயில் எரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் பேசுற வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆகுது. எங்களுக்கு வந்து தீதி இருக்காரு, எங்களுக்கு வந்து ராமர் தேவைன்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, அங்க அவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்கு, ரோடு சரியில்லை, அது சரியில்லை, எல்லாரும் இஸ்ரேலுக்கு வந்து ஆஹ் பணி செய்யறதுக்காக கிளம்பி போறாங்க. என்ன பாண்டட் லேபர்ஸா போறாங்க. ஏன் இவ்வளவு தூரம் பணி இதெல்லாம் உருவாக்கல, ஏன் எங்களுக்கு இவ்வளவு சூழல் கொடுக்கல அப்படின்றத வந்து யாருமே கேட்கவே இல்லையே. பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட ராமர் தேவையா தேவையில்லையா அப்படின்ற பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கேள்விகள்லாம் அவங்களுக்கு கேட்கக்கூடிய இடத்துல யாருமே இல்லை. எங்களுக்கு தீனி போடுறதுக்கு ஏதோ ஒன்று கொடுத்தீங்களா அது போதுன்றதான் நார்த் இந்தியன்ஸ் மைண்ட் செட்டா இருக்கு. இப்போ நம்ம ஊர் எடுத்துக்கங்க, சவுத் ஸ்டேட் சொல்றேன். நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன், அந்த கட்சியை நான் ஆதரிக்கிறேன். ஆனா அந்த கட்சி மேலே எனக்கு விமர்சனம் வைக்கக்கூடிய ஸ்பேஸ் எனக்கு இருக்கு. எந்த கட்சியை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, அதிமுகவை எடுத்துக்கலாம், திமுகவை எடுத்துக்கலாம். நீங்க வந்து ஒரு கவுன்சிலரையோ ஒரு எம்எல்ஏவையோ ஒரு அமைச்சரையோ ரோட்ல மடக்கி கேள்வி கேட்க முடியும், நம்மளால முடியும் நான் நம்புறேன். இங்க இருக்கக்கூடிய ஸ்பேஸுக்கு முடியும் நம்புறேன். அதை அவங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துக்குவாங்கன்னு நான் நம்புறேன். Be it A D M K, be it D M K, be it Congress, இங்க இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் யாருனாலும் இதே ஒரு கேள்வி அவங்களால அங்க கேட்க முடியுமா? வைக்கக்கூடிய ஸ்கோப் இருக்கா? இல்லை. அவங்க கேட்க விரும்பல ஒண்ணு, கேட்கிற ஆள் இல்லையும் ஒண்ணு. அவங்களுக்கு தான் என்ன பண்றாங்க, புல்வாமா தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி தேச பாதுகாப்பு வந்துருச்சு.
தேச பாதுகாப்பு
இப்ப அந்த மாதிரி இப்ப என்ன வரப்போகுது அப்படின்றதுதான் அந்த ஒரு ரெண்டு மாதங்கள் தான் இருக்கு, மூணு மாதம் தான் இருக்குன்னும் பொழுது தோணுது. ஏன் வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த பதட்டம் வந்து அதற்கு அதை நோக்கி போகுது. போன வாட்டி இதே தான் டிமானிட்டைசேஷனை நோக்கி நிறைய கேள்விகள் வந்து, டிமானிட்டைசேஷன் சொன்னீங்க, ஒன்றும் முன்னேறவே இல்லையே, நீங்க கருப்பணம் எல்லாம் ஒழிச்சிருவோன்னு சொன்னீங்க, ஒன்றும் ஒழிக்கலையே, என்னங்க இப்படி ஆயிட்டே இருக்குன்னு வரும்பொழுது டக்குன்னு உனக்கு எதுக்கு அதெல்லாம், இந்த தேசபக்தின்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா? இப்போ நாம என்ன பண்றோம், டிரான்ஸ்பரன்சி இல்லை, நிறைய காசை நீங்க வந்து ஸ்விண்டில் பண்ணிட்டீங்க, நீங்க உங்களுக்கு நிறைய பார்ட்டி கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கிட்டீங்க, நிறைய கம்பெனிஸ் கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லும் பொழுது இந்த கவுண்டமணி சாப்பாட்டுல கல்லுன்னு தூக்கி வைக்கிற மாதிரி பாஜக என்ன தூக்கி வைக்க போறாங்கன்றது கியூரியஸா இருக்கு. இந்த பதட்டம் வந்து இந்த பதட்டத்தை வந்து அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணி மூடிடுவாங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு முன்னாடி காங்கிரஸோ இல்லை எதிர்கட்சிகளோ கேபிட்டலிஸ்ட் பண்ணி பண்ணிக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, எனக்கு நீங்க சொன்னதோட தொகுத்து பார்க்கிற போது ஆஹ் இந்தியா கூட்டணியினுடைய எதிர்கட்சிகள் எதிர்கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் அரெஸ்ட் பண்ணது தொடங்கி கூட்டணிக்கு ஒத்து வராமல் இருந்த நிதிஷ்குமாரை வழிவகுத்து கொண்டு வந்த வரைக்கும், மகாராஷ்டிரால யூத் காங்கிரஸ் தலைவர்களை ஊழல்வாதிகள்னு சொல்லிக்கிட்டு இருந்து ராஜ்யசபா கொடுத்து அனுப்புன வரைக்கும், ஆஹ் அப்புறம் இப்போ இந்த
ம் சேர்ந்து அடுத்த நாளே கூட்டம் மாதிரி
வங்கி கணக்குகளை முடக்குன வரைக்கும் எல்லாவற்றிலும் ஒரு பதற்றத்தை பாஜக காட்டிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனா இந்த பதற்றத்தை ஒருங்கிணைக்கிற இந்தியா கூட்டணிக்கான வலுவான சக்தியாக மாற்றுகிற ஒரு முயற்சியில எதிர்கட்சிகள் செயல்படுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இங்க நடக்கிற ஒவ்வொன்றையும் அவங்க விட்டுக்கிட்டே
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சொல்றாரு இல்லைங்க ராகுல் காந்தி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, இதெல்லாம் பண்றோம்னு சொல்றாங்க. ராகுல், நீங்க சொல்றது வந்து ராகுலை தவிர்த்து வேற வாய்ஸஸ் இல்லைன்னு சொல்றீங்களா?
ரா இல்ல, மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ்க்காக பேசுறாரு, நியாய யாத்திரை பத்தி ராகுல் காந்தி பேசுறாரு.
ஆமா. ம்
ஆனா இது இப்ப தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை, இந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்து திமுக தலைவர் எடுத்த மாதிரியான ஒரு உறுதியான ஸ்டாண்டை மம்தா பானர்ஜி எடுத்திருக்காங்களாங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. இந்த மாதிரியான கூட்டணி கட்சியில நீங்க ஐடியாலஜிக்கல் சர்ச்சைகள் வரும்போதெல்லாம், சம்பவங்கள் வரும்போதெல்லாம் இந்த பிரச்சனையில் இந்தியா கூட்டணியோட நிலைப்பாடு என்னங்கிற ஒரு கேள்வி கேட்கும் போது அது ஒரு நாலஞ்சு பதிலா இருக்கு.
ம்
இப்ப இப்ப என்ன பிரச்சனை ஆயிடுதுன்னா, இந்த நாலஞ்சு பதில சொல்றது நீங்க பதில் சொல்லாமலே இருங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு தான் நம்ம ஒவ்வொரு முறையும் வந்துகிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இப்போ பாஜக காட்டுகிற இந்த பதட்டம் உண்மையிலேயே அது பதட்டம் தானா?
நானூறு சீட்டு வராதா? இந்த இந்த பதட்டம் வந்து நானூறு சீட்டு வாங்குற கட்சி, ஜெயிக்க போற கட்சியோடைய பதட்டம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல, இது நானூறு சீட்டை எதிர்பார்த்திருக்கிற கட்சிக்கான பதட்டமா அது இருந்திருக்க கூடாது. நீங்க ஒரு பாரத ரத்னாவை அள்ளி வீசினா கூட்டணி கட்சிகள்லாம் மாறுங்கிற கனவு வரைக்கும் யோசி யோசிக்கிற போது அவங்க பதட்டத்துல தான் இருக்காங்க.
காங்கிரஸ் தலைவருக்கே வேற கொடுக்குறாங்க.
ஆனா இந்த பதட்டம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதா நமக்கு தெரியல. ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், அப்புறம் நம்ம எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிக்கலாம்னு இந்தியா கூட்டணி காத்திருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்தியா கூட்டணி என்ன செய்யறாங்கன்னு சொல்லி. நன்றி.
நன்றி, நன்றி Nelson.